அண்ணன் நடை நடப்பேன், அச்சு மட்டும் போல் இருப்பேன், அச்சு மட்டும் போல் இருப்பேன். வாடி வா, அடே அப்பா வாடி நாத்த கட்ட.
அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், பெண்ணுகளா சினி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடை நடப்பா, அச்சு மட்டும் போல் இருப்பா, அச்சு மட்டும் போல் இருப்பா. சின்ன நடை நடப்பா, அழகு பெண்டுகளா சிங்காரமா சிங்காரமா தான் இருப்பா.
ராஜா
யாரடி ராஜா?
எங்க ராஜா வருவாங்க.
அக்கு ஏ டுக்கு ஏ டுக்கு ஏ.
ராஜா வருவாங்க, ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ராஜா வருவாங்கன்னு ரோஜாப்பு வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ வாங்கி வச்சேன். பெண்ணுகளா ராஜா வர நான் நினைச்சேன். மாமோய்
யாரடி உனக்கு மாமா?
மத்தாளக்கார மாமா.
என்னடி மறுபடியும் மாத்தி கூப்பிடுற? ஏ அக்கு ஏ அக்கு ஏ டுக்கு.
ஆ?
என்ன சுத்தம் அப்படியே மாறிட்ட?
அப்ப வர வேற, இப்ப முறை வேற.
என்ன அப்ப என்ன முறை? அப்ப மய முறை, இப்ப
இப்ப மருமை மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தா.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவே மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல எதுலடி? நல்ல வேலை.
ஐத்தா
யாரடி ஐத்தா?
மாவடி கோட்டை ஐத்தா.
அது சரி. ஐத்தா ஏ ஐ ஐ ஐ. என்ன அதுக்குள்ள ஆட முடியல சீனா உக்குறான்?
ஏண்டா கூறுட்டவள, ஏண்டா சீனா வைக்கிற?
ஏண்டா
ஐத்த வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்த.
ஐத்தா வருவான்னு அகலமா படுத்திருந்தா. அக்கு ஏ அக்கு ஏ அக்கு ஏ. என்னடி என்னடி நீ பிடிச்சுக்கிற?
ஐயோ, கூசுது.
என்னது? இன்னமும் உனக்கு கூசுது?
புதுசு இல்ல, பிரஸ் பீஸ்.
எது அப்படி எங்க காட்டு பாப்போம்.
இன்னும் கைப்படாத ரோசா.
என்னடி எதடி பல்லவி?
அவன் மத்தெல்லாம் விட்டு உழப்பிட்டாங்க. ஆளை பாரு. அகரமப்படுத்திருந்தே ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு. ஆடு
அச்சு மட்டும் போல் இருப்பேன், அச்சு மட்டும் போல் இருப்பேன்,
சின்ன நடப்பே அழகு பெண்களா
அழகு சிங்காரமா தான் இருப்பேன்.
மியூசிக் பாட்டி அடி குமுக்குறீங்க.
என்னடி வாயை திறந்து அடிப்போம்ல கும்கு கும்குன்னு
வாயில தான் அடிக்கிறதாப்ப? ஐயே, இடத்த மாத்திட்டியல.
கிழக்கிறத பயப்படுது.
ஆமா, சுகமா இருக்கீங்களா?
யார் எங்களை பார்த்து கேக்குறியாடி?
வேற யார கேட்கிறேன்?
என்ன இம்புட்டு அக்கறை எங்க மேல?
அக்கறையும் இல்லை நக்கறையும் இல்லை. நீங்க சுகமா இருந்தா தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும். நீங்களே சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி சுகம் கொடுப்பீங்க?
அக்கறையில கேட்கல நீங்க.
வண்டி கரண்ட்ல இருக்கா செட்டுக்கு போயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
கரண்ட்ல தான் இருக்கு.
ஏதோ அரைக்கரண்டா வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
அப்போதைக்கு எப்ப வரும் போயிரு.
தப்பு இல்லை. மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆகிறது சகசம்தான். இல்லைன்னா பராமரிப்பு பார்க்க முடியாது. கிரீஸ் அடிக்கும், ஆயில் தள்ளும், புகை குபுக்கு குபுக்குன்னு தள்ளும், கலட்டி தொடச்சு தொடச்சு மாட்டணும்ல.
தள்ளும் தள்ளும்.
மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆனா பரவாயில்ல. மாசம் முழுக்க சடவுன் ஆனா அது சடவுன் இல்லை, டிரான்ஸ்பாரம் போஞ்சு வச்சுன்னு அர்த்தம்.
சரிதான். ஹலோ, மரங்காபுரியை சேர்ந்த சண்முகம் சார்பாக ரூபாய் 50 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அண்ணா அவர்களுக்கு இசைக்குழு சார்பாக நன்றி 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 நன்றி.
ஆமா, என் கம்பெனி வச்சிருவாரு மன்னாரன் கம்பெனி.
என்ன கம்பெனி டி? ஏதோ வந்திருக்க ஒரு கம்பெனி உனக்கு.
அது வேற.
எது?
இப்ப வருவா பாருங்க, ஜில் ஜில் ஜிகர்தண்டா.
எப்படி இருக்க?
என்னுடைய அத்தை நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா? இருக்கியா?
எனக்கு இருக்கேன்.
என்ன வருத்தமா சொல்ற?
என்னவோப்பா
டேய் என்னவோ அப்பா.
எப்படியோப்பா
டேய் நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க?
பொறு, உன் மாசம் முடிஞ்சிருச்சு. கார்த்திகை மார்கழி போய் இப்ப மாசி பங்குனி பிறந்துருச்சு. இன்னும் ஆட்டமா தானே தெரியும். இதா இனி எங்க மாசம் இது நாங்க இழுத்துக்கிட்டு தர்றது, நீ இழுத்துட்டு தெரியக்கூடாது. போ, குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுருவேன்.
அடியே
அட லோலாங்க.
கோவப்படுது.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க, நல்லா இருக்கியா?
ஆயிரம் மனசுக்குள்ள கவலை.
ஏய் என்னன்னு உனக்கு கவலை அப்படி?
அதை விடுடி.
நீ அதே எதை
நீ என்ன பொம்பளை பிள்ளையாட்டா வந்திருக்க?
ஏன்டி இப்படி சொல்ற? பார்த்த பொம்பளை மாதிரி இல்லையா?
ஒரு லட்சணமா ஒரு சேலை உடுத்து வரக்கூடாது.
சேலை கட்ட தெரியாதே.
எதுக்கு நான் இருக்கேன்?
ஏன் என்னடி சொல்ற?
என்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
உனக்கு கட்ட தெரியுமா?
சட்டி பாடியோட வந்து நின்றீன்னா உனக்கு எப்படி சேலை கட்டணும் அப்படி கட்டணும்.
அத்தாடி சேலையை மட்டும் கட்ட மாட்டேன்.
ரெண்டு சேர்த்து கட்டுவேன்.
அப்படி சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்?
சந்தேகம் இல்லடி, நான் சின்ன பிள்ளை தானே, உன்ன மாதிரி பெரிய பொம்பளை கூட கட்டிக்கிடுவேன்.
சேலை சேலை எதுக்கு கட்டணும்னா நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம்.
எதுக்காக? கண்டிப்பா அதெல்லாம் யாரு கட்டுறாங்க?
இந்த சேலைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா?
சேலை பிள்ளை என்ன? ஏய், இதுக்கு என்ன கேட்கற நீ?
அதை கையோடு பார்க்க சொல்ல, அதையும் மிச்ச புரியா?
பிச்சு பிள்ளை பிச்சானு அடி ஒண்ணே பிச்சை ஆனு.
சேலைக்குள்ள இருக்க ரகசியம்.
என்ன ரகசியம்?
இப்ப ஆம்பளை பையில இருக்காங்கல்ல, இப்படி கொலா மாடி இருக்காங்கல்ல, பேண்டு பேண்டு இந்த பேண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு சோப்புலையும் கையை விட்டு அலையா.
சரி, அம்மா ஃபேட். ம், ஆமா, ஒரு ஸ்டைல் தானே எல்லாமே.
ஸ்டைல் இல்ல, 10 பைசா இருக்காது உள்ள முண்டிட்டேன்.
ஏன் ஏன் என்னடி இப்படி சொல்ற?
வெளியே கையெடுத்து இப்படி சொரியறதுக்கு வைக்கப்பட்டுக்கிட்டு இப்படி உள்ள விட்டுக்கிட்டு இப்படியே சொல்லிட்டு அலையாங்க.
இதுதான் ரகசியமா?
நம்ம ஆம்பளை பையன் சொரிஞ்சு விடுறேன், நம்ம பொண்ணு குடிச்சு மேடையில நிக்கிறோம், லைட்டு போட்டுருக்கு, ஊரே நம்மளைத்தான் குருள் பார்க்குது.
பொம்பளை பிள்ளைங்களா? ஆமா ஆமா ஆமா, நீ பாக்குறாங்கல்ல, நீ அழகா இருக்கேன்னு பாக்குறாங்க நீ.
இப்ப கையரைச்சதுனா கூட அதை அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த காலை அரைச்சா தான் அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த மண்டை அரைக்கிறது அப்படி சொரிஞ்சுக்கலாம்.
சரி, சொரிஞ்சுக்கலாம் நீ. அப்ப சொரிஞ்சுக்கலாம். அப்படியே ஏய், அதோட முழிக்குது சொல்லாத, பிச்சு விடுவானே.
என்ன செய்ய முடியும்? வெளியே தெரியாத மர்ம பிரதேசம் அரிக்குது.
இதுக்காக நீ என்ன பண்ணுவ?
பப்ளிக்ல இருந்து சொரிய முடியுமா?
அப்புறம்
இல்லை இதுக்காக தனியா நம்ம ரூம் போட்டா சொரிய முடியும்?
டேய்,
வாங்குற சம்பளத்துக்கு சொரியறதுக்கெல்லாம் ரூம் போட்டோம்னா சொருகிறதுக்கு என்ன செலவு பண்ணும்?
பிச்சு விடு பிச்சு. எங்க ரூம் போற?
ஆனா பப்ளிக்கா சொரியணும், வெளியே தெரியக்கூடாது.
எப்படி? அது எப்படி தெரியாம?
இப்ப எனக்கு அரிக்குது பேச்சுக்கு.
அப்படியா? அதானே.
அப்ப நான் என்ன செய்ய தெரியுமா? உங்களோட பேச்சு கொடுப்பேன்.
எப்படி?
ஏண்டி இது புடவை நல்லா இருக்கா?
ஏ நல்லா இருக்குடி. எங்க எடுத்த?
நேத்தாண்டி ஆள் காசுல வாங்கினேன், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
கலர் நல்லா இருக்குடி. என்னடி முடிஞ்சிச்சா வேலை?
வந்து
ஏன் ஒண்ணும் தெரியவே இல்லை.
அதான் லைட்டா ஒரு விரல்த்தை அப்படி மீட் பண்ணா வேலை முடிஞ்சு.
இப்ப அதுக்குதான் செலவு பண்றதா?
ஃப்ரண்ட்ல இந்த கொசு வச்சா அப்படி பேக்ல அரிக்குது, என்ன செய்வேன்?
அதே நான் பேக்கு எதுக்கு?
இந்த தலைப்பு எதுக்கு வருது மச்சான்? இப்படி சைஸா பேசிக்கிட்டு ஆமா அவங்க வராங்க அவங்க வராங்க அவங்க அப்படின்னு.
ஆனா ரொம்ப நேற்று தெரிஞ்சவளா இருக்கிய.
இப்ப புடவை கட்டினா அப்படி சொல்லிடலாம். இப்ப நாகரிகம் ஆகி போச்சு, நீங்க சுடிதார் போடுறீங்க, அப்புறம் என்ன இப்படி சொல்லிடுறது?
சரி, அம்மா அது எப்படி செய்யுது?
இப்படி சுடிதார் போட்டு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், உனக்கு அரிக்குது, பேச்சுக்குதா எப்படி சொல்லிடுறது?
நிக்கிறேன். ஏய், அப்படி சொல்லு. எப்படி செய்யுது?
ஒண்ணு டாப்பை தூக்கிட்டு நாடாவை கட்டுற மாதிரி இப்படி ஐயாயிரம் ரீதி காடி கொடுக்குறேன்.
ஆளுங்களா இருக்காங்கல்ல. சரி, இதெல்லாம் சொல்றியடி, இதெல்லாம் சொல்றியே.
அதான் அந்த தொழில் நுணுக்கம்.
ஜீன்ஸ் பேண்ட்லாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப சிரமமானது.
அது இருக்கு, ஒன்றும் சிரமம் இல்லை.
ஏன்?
லைட்டா அந்த ஜிப்பு இழுக்கிற மாதிரி ஒரு டக்குன்னு இழுத்துக்கலாம். இந்த மாதிரி பாவாடை கட்டினா அப்புறம் முன்னாடி மறைக்க ஒண்ணுமே இல்லை. அப்ப எப்படி சொல்லுவேன்?
இது எப்படி செய்ய முடியும்?
இதுக்காகத்தான் ஒரு வாரமா கஞ்சி தண்ணி இல்லாம கண்ணு முழிச்சு கண்டுபிடிச்சேன்.
என்ன கண்டுபிடிச்ச?
கையே வைக்காம சொல்லிடலாம்.
இது என்ன புதுசு புதுசா இருக்கு?
லைட்டா நடக்கும்போது கிராஸ் பண்ணணும்.
எப்படி?
அப்படின்னா கரகர மொறு மொறு கிராக் பிஸ்கெட்னு உதுத்து விட்டுன்னு போயிட்டே இருக்கணும்.
ஏய், இதைத்தான் உட்கார்ந்து உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்தேன் நீ.
இப்ப நீ சடங்காயிட்டியா?
ஏ இன்னும் இல்லடி.
வயசுக்கு வந்தியா? வயசுக்கு வந்திருப்ப, இன்னுமா வராம இருக்கா?
நீ வயசுக்கு வந்துட்டியா?
நமக்கு நிக்க போகுது, இன்னும் வந்துட்டேன்.
ஏய், அப்ப நீ கிளடிச்சிருக்கியாடி?
இப்ப போய் கேட்டுக்கிட்டு
அது எங்க குடும்பத்துல வந்து
ஏய், சின்ன பிள்ளைய போற அவனுக்கு நீ ஏன்டி வேற கிளவி?
அந்த கிழவி இல்ல, எங்க பாரம்பரியத்துல 22 வயசுல நின்றோம்.
வயசான உன்னை வச்சுக்கிட்டு இருக்காரு. இது என்ன
நிக்கலைன்னா நாங்களே கற்பப்பைய கையை விட்டு புடுங்கிடுவோம்.
புடுங்கி எரிஞ்சுது.
நீ வயசுக்கு வந்தப்ப உனக்கு குடிசை கட்டினாங்களா?
வயசுக்கு வருவாங்க. ஆமா ஆமா கட்டினாங்களே.
கட்டணும்.
ம்.
அந்த காலத்துலாம் ஒரு மாசம் குடிசைக்குள்ள வச்சிருப்பாங்க.
மாமா வந்து குடிசை கட்டுவாரு.
இன்னைக்கு எங்க ஒரு மாசம் வைக்கிறாங்க? 3 நாள் கதவு மூலையில உட்கார வச்சு 3 4ஆம் நாள் தண்ணி ஊற்றி பள்ளி கொடுத்து அனுப்பிச்சு விட்றாங்க.
இப்ப
ஆனா அந்த குடிசை கட்டும்போது குடிசைக்கு வாசல் ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு அருவா போட்டிருப்பாங்க தெரியுமா?
கட்டும் பொழுது ஆமா ஆமா கற்கரோலம் போடுவாங்க. போட்டாங்க.
அது எதுக்கு தெரியுமா?
பாதுகாப்புக்கு தாண்டி பேய் பிசாசு
என்ன பாதுகாப்பு?
ஏய்,
சண்டக்கூடாது, காத்து கரும்பு பிடிக்க கூடாது.
பேய் விசாசெல்லாம் உலக்கை கண்டு அதெல்லாம் இல்லை, உலக்கை கண்டு
வேற
உனக்கு எதுக்கு
பயந்துக்கிட்டா ஓடுது.
அப்புறம் விளக்க மரத்துக்கு
பேய் விசாசம் உலக்கைக்கெல்லாம் பயப்படாது. அது எதுக்கு போடுறாங்கன்னா, இந்த குடிசைக்குள்ள இருந்து நம்ம வெளியில வரும்போதெல்லாம் அந்த உலக்கையை அப்படி தாண்டி தாண்டி போகணும்.
எதுக்கு உழைக்க போடுறாங்க?
ஆமா
அப்படி தாண்டி போகும்போதெல்லாம் மனசுக்குள்ள நினைக்கணும்,
என்னன்னு
என்னன்னு
இனிமேல் இது மாதிரி பல உலக்கையை முடிச்சு நம்ம வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சு.
என்னடி சொல்ற நீ?
கம்பிடிக்கணும், சோளம் அடிக்கணும், நெல்லு குத்தணும், அப்படி உலக்க பிடிச்சி
பெண்ணா பிறந்தா அந்த வேலை பாத்துக்கணும்ல, கத்துக்கணும்.
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த உலக்கை.
இந்த விளக்கமாறு போறாங்களா அதுக்கு?
அப்படி கேளு.
கேளு.
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்க பார்த்தேன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும்.
அப்ப இந்த கருக்கரு வைக்கிறாங்களா அது எதுக்கு?
அதையும் மீறி வேற உலக்க பார்த்தேன்னா கொரு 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 கொருன்னு அறுத்து விடுவாங்க.
அறுக்கணும்னா பாக்குறாரு, அதுக்கு எதை போடுறது?
அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம்.
அப்படி காட்டுனாலும் நம்ம பயப்படுறது இல்லை.
அதுக்கு என்ன பண்றது? எதுக்கு துரிஞ்சுட்டா அப்புறம் ஒண்ணும் செய்ய முடியாது.
அது அப்பா வந்தாரா?
ஆமா, காட்டுக்கு போறீங்களா?
காவலுக்கு போறோம்.
தினக்காட்டுக்கா?
ஆமாடி.
ஏய் ஏய், என்னையும் கூட்டு போறீங்களா?
ஏய், நீ பெரிய பிள்ளையா இருக்கிற, சின்ன பிள்ளையா பாரு காவலுக்கு.
ஏன்னா தெனக்காடு இது வரைக்கும் பார்த்ததே இல்லைப்பா.
நாங்களுமே இப்பதாண்டி காவல்.
நான் போனது பூராமே கருவக்காடு, ஆர்எஸ்பி காடு, முந்திரி காடு.
அதனாலதான் முந்திரி காடு அழிஞ்சது.
என்னடி பண்ணுவ?
என்னப்பா பண்றது, வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா 7500 ரூபா கேட்கறாங்க.
ஏய், காடு காடு சுத்தி இருக்கியா நீ?
நான் ஏசினா 4000 ரூபா கேட்கறேன். கூட ஒரு ஆளை துணை கூட்டு போனோம்னா அவனுக்கு 350 ரூபா சார்ஜ் வாங்குறாங்க.
அடியா இந்தாடி, நான் சொல்லி காவலுக்கு போறேன் காட்டுக்கு, நீ போன வழியா கேட்டாங்களப்ப?
இவனை மாதிரி இந்த மணிமுத்து மாதிரி வந்தா கட்டல் கடையில் படுக்க போடலாம், பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்க. ரெண்டு கட்டலாம் இருந்தா விரியும் போது வாயை திறந்திருப்பேன், சிக்கல் தான். அது சரி, அம்மா வந்தாங்கன்னு என்னை அறிமுகப்படுத்திருக்கியா?
அம்மா வந்தாங்கடி.
அம்மி
அம்மா
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
அதைப்பட்டு ஏறி கோடி ஐயா போட பைக்கிள் தோள தொட்டு குளிக்கையிலே
என்ன சுகம் கண்ணம்மா,
இந்த சுகம் எதில் இருக்கு?
இன்னும் கொஞ்சம் போலாமா?
அடடா
பழகி கிடந்த பழைய நினைப்புள்ள
கட்டி பறக்குதடி அண்ணாமலை
சைக்கிள் ஆசைப்பட்டு ஏறி போடு ஐயாவோட பைக்கிள்.
சரித்திரமே மாறி போச்சு, மனசு மாறலையே.
உன் சைக்கிளுக்கு உனக்கு இப்போ வயசு ஏறலையே.
பண புகை இருக்குது நாச்சமா பிள்ளையே, கொழுந்து வத்தல வாடகை கொடுத்து வணக்கம் போகலையே. ரெண்டு பேரும் வெத்தக்கிட்டு அடி எத்தனை பேரை பத்தி கொண்டு வயசுல என்னது உடல் மறந்து சுகமறந்து உறவாடு மீனம் வந்தாச்சு.
எத்தனை நாளாச்சு என்னது வீண் பேச்சு?
கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைட்டு,
ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயா ஓட பை. மாடி மன வீடுதான சந்தோஷம் எனக்கு, 3 முழம் பூ கொடுத்தா முந்தான உனக்கு. வாழு போச்சு கத்தி வந்தது வளர்ந்தது இருக்கு, வசதி வந்தது வாழ்க்கை போனது
உன்னோட கணக்கு எத்தனை நாளாச்சு?
ரெண்டு பேரும் வெட்டக்கிட்டு எத்தனை பேரமெத்தி கொள்ளும் மனசு என்னது உடல் மறந்து சுகம் மறந்து உறவாடும் இடம் வராதா.
என்னது வீண் பேச்சு?
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைட்டு,
ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயா போல தொட்டு குடிக்கையிலே என்ன சுகம்
ஐயா நைட்டு.
சொல்லலாமா?
இந்த சுகம் இனி இருக்கு இன்னும் கொஞ்சம் அடடா
இன்னும் கொஞ்சம் போலாமா? பழகி கிடந்த பழைய நினைப்புல
ரக்கு கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கிள். யார் இவ?
தோழி
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, சந்தோஷமான முறையில்.
16 பேத்து கருதற்க விடவா?
ஏ என்னடி இப்படி சொல்ற?
எதுக்குமே அப்படி சிரமம் நமக்கு. அதெல்லாம் நாம் இரண்டு நமக்கு இரண்டு.
ஏ அப்படி இல்ல, ஒரு காலத்துல அப்படி சொன்னாங்க.
நான் ஒரு காலத்துல இப்ப என்ன 16
16 பெத்துக்கணும் முடி, 16 பெத்துக்கணும்.
பிள்ளைங்கள
அது வாசம்
கூட்டு குடும்பத்துல இன்பமா தனி குடும்பத்துல இன்பமா சொல்லு?
ரெண்டுக்குமே இன்பம் இருக்கு.
எப்படி?
அந்த இன்பம் இல்ல.
அது நம்ம இருக்கிறத பொறுத்துதான்.
ஏயா ஏ என்னடி இப்படி சொல்ற? நீ சொல்றதெல்லாம் கிடையாது. கூட்டு குடும்பமும் ஒரு 16 பிள்ளை அப்பெல்லாம் அப்படிதான் பார்த்தாங்க. டிசன் கணக்குல பிள்ளை பார்த்தாங்க அப்பெல்லாம்.
அப்ப பெத்தாங்கன்னா சாப்பாடு அப்படி இருந்துச்சு.
அப்போ ஒரு சாப்பாடு இப்ப என்ன சாப்பிடறதே கிடையாதா?
இப்ப ஒரு உள்ள பெத்தாலே பிளாஸ்டிக் கூட தூக்க முடியலையே,
நம்மளே அப்படி சாப்பிட்டு போன தலைமுறையில மறுபடியும் மீண்டும் கொண்டுட்டு வரணும்.
வராது.
அது நீ ஆரம்பிச்சு வைக்கிற முதல்ல.
முயற்சி பண்ண முடியாது.
பூரா ஹைபிரிட் விஷத்தை தான் திங்கிறேன்,
ஏண்டி
முடியாதுமா, பாவம் அவன் முயற்சி பண்ண முடியாது.
இது வேலை செய்யாது.
என்ன பண்ண முடியாது இருந்தாலும் சரி.
அடியே ஹரிகரன் வா, இந்தா வெத்தலை பாக்கு எல்லாம் வந்திருக்கு, பாக்கு தாம்பு எல்லாம் வந்திருக்கு.
என்ன செய்யணும்?
ஓலை மூத்த ஓலை எழுதியாச்சு இந்தா.
கேள்வி கேட்கிறார்.
அதை பார்த்து காட்டு எல்லாத்தையும் பார்த்து அங்கே வா.
யாருக்கு தேவி?
வெத்தலை பாக்கு 52 படம் பள்ளிக்கு தான்
யாருக்கு? பங்குனி உத்தரம் என்றால் என்ன?
இருக்கிறவன் தான் பாத்துக்கணும்.
பங்குனி உத்தர கல்யாணம் யார் யாருக்கு நடந்தது? பங்குனி உத்தரத்தில் நடக்கும் கல்யாண சிறப்பு என்ன? அறியாத சிறுவன் சிவ புதல்வன் பாம்பாட்டி சித்தன் என்னும் விஜயகுமார் தங்கள் கீழ்ப்பணியும் சிவசிவா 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 என்று சொல்லி உங்களுக்கு 51 ரூபாய் பாக்கு வெத்தலை மடிச்சு கொடுக்கும் கொடுத்துருக்காங்க.
அன்பில் கொடுத்து பெருமை சேர்த்த அனுகூலங்களுக்கு நன்றி. நிச்சயமாக நீங்க கேட்ட கேள்விக்கு அனைத்துக்குமே நான் நாரதரை சந்திக்கும் போது எல்லாத்துக்குமே நிச்சயமா பதில் சொல்றேன்.
அங்க பேசும்போது பேசினாங்க,
நம்ம எதை எப்ப பேசணுமோ அப்ப பேசினாதான் அந்த பேச்சுக்கு ஒரு சிறப்பு, சரிங்களா? அப்போதைக்கு நிச்சயமாக எல்லா நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் தர காத்துக்கிட்டே இருக்கேன்.
இப்ப போய் பேசக்கூடாது. இப்ப பார்த்தா உங்களோட பேசுற நேரம் என்னடா நொடி மாடு
அடியே, நீ அப்பா பாத்தியா?
இல்லம்மா முடியலையா அவருக்கு பாவம்.
ஏய், அப்பாவுக்கு முடியல, என்னாச்சு?
போன மாசம் வந்தாப்ல, இந்த மாசம் வரல.
ஏய், இப்ப கூட அப்பா நான் கூட பார்த்தேன், நீ பாத்தியா அப்பாவை? அப்ப இவ பார்த்தா நான் பார்த்தேன், எப்படி?
அதனால பழக்க வழக்கம் சரியில்லை, ரொம்ப சல்லித்தனமா நடந்துக்கிறாப்ல இருந்தாரு.
என்னடி பழக்க வழக்கம் சரியில்லை? என்னடி?
நீங்க இப்படி நல்ல மனுஷியா இருக்கீங்க, உங்க ஒப்ப மட்டும் ஏன் இப்படி
ஏய், அப்பாவுக்கு என்னாச்சு? அப்பா அப்படிலாம் பேசாதடி.
நம்பிராஜன் மாதிரி ஒரு லொக்காலிட்டி பெல்ல அந்த உலகத்துல
ஏய், அப்பா மரியாதை இல்லாம பேசாத முதல்ல.
இல்ல குழந்தை நடந்தது தான் சொல்றேன்.
என்ன நடந்துச்சுன்ற?
நம்மளை பூரா சின்ன பிள்ளையில காட்டுக்கு போங்க காவலை பாருங்கன்னு சொல்லிவிட்டு அந்த ஆள் வீட்டுல போய் அம்மாவை கட்டி பிடிச்சி எடுத்துருக்காப்ல.
சரி. சரி, அப்பா என்ன கட்டி கொடுத்தாரு?
ஏய்
அவங்க அம்மாவை கட்டி பிடிக்கல, எழுத்த விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்திருக்காப்புல. ராமசாமி மருந்து குடிக்கணும்னு அலையிறான். நான் தான் ராமசாமி சமாதானப்படுத்தி வாடா நீ வேணா என்னைய கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுத்துக்கான்னு இவ்வளவு நேரம் அவன் கூட முட்டை குட்டியா படுத்துக்கிறது போட்டு குளிக்க கூட இல்லை பார்த்தா வாரேன்.
ஏய், இவ்வளவு பெரிய சபையில இப்படி எல்லாம் பேசாத, உலகமே உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க பாரு.
அதுக்கு தானே பேசுறது.
பெண்ணுன்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்,
இதுக்கு மேல அடக்கமானோம்னா குழி தோண்டி தான் புதைக்கிறான்.
எடுத்து காட்டா வாழணும். பெண்ணுன்னா எடுத்து காட்டா வாழணும்.
எடுத்துக்காட்டவா?
ஏய், நீ என்ன வித்தியாசமா ஏதோ பண்ண பாக்குற நீ?
நீங்க தான் சொன்னீங்க.
சரி, அப்பா சொல்றது போலவே நம்ம பேசிக்கிட்டே காட்டுக்கு வந்துட்டோம் பாத்தியா?
பேசிக்கிட்டே வரல, அவன் கட்டி தொங்க விட்டுருக்கேன் மணிமுத்து.
இந்த மாதிரி இடத்த பாத்துருக்கமா?
என்ன காடு ஒரு சாட்சிக்கிட்டு இருக்கேன்.
மனசுக்கு என்ன ஆச்சு? மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, மத்தாளு கட்டுறதுக்கும் மணிமுத்து கட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
என்னடி என்ன வித்தியாசம் சொல்லு?
அவன் கட்டினாலும் அவன மாதிரி ஒரு சாட்சிக்கிட்டு தான் நிற்கும்.
இந்த சந்தோஷத்தை ஆடி பாடி ரொம்ப சந்தோஷப்படும். ஏய், அதுக்கு முன்னாடி ஐடியா இருக்குல்ல.
வாங்க மூணு பேரும் வாங்க, சந்தோஷமா இருக்கலாம்.
ஏய் இங்க வா, ஏய் இங்க வா, நான் சொல்றேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ், ரொம்ப நாள் ஆச்சு.
அருவி இருக்குல்ல, அருவியில போய் குளிச்சுட்டு சந்தோஷமா இருப்போம்.
ஐயோ நான் சொல்றத கேளுங்க, சந்தோஷமா இருந்துட்டு ஒரு ஜோடியா குளிச்சுக்கிடுவான்.
ஏய், குளிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்போம். நீ
ஐயோ சந்தோஷமா தான் குளிக்கணும். அப்புறம்
ஏய் சந்தோஷமா இருந்து குளிப்போம்.
அப்புறம் குளிச்சுட்டு போய் சந்தோஷமா இருப்பான்.
எப்படி வேணாலும் சந்தோஷமா இருந்தா சரி, சந்தோஷமா இருந்தா சரி.
மாறி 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 மாறி
அழகிடி செப்பு செல்லடி. ஆனா உண்மையிலுமே உன்ன மாதிரி பார்த்ததே இல்லை.
கிளீடி கிளீடி கிளீடி
எப்படி தெரியுமா?
கிளீடி
வெள்ளிமணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனந்தா, சந்தனத்தை தழுவி நெஞ்சத்தில தந்தனந்தா, அடியே நான் சாத்து தேடாதடி, அடியே என் நெஞ்ச பறிக்காதடி, அள்ளி கொண்ட போறேன்.
ஆத்து
கிள்ளி கொள்ள போறேன். வெள்ளி மணிக்கிண்ணத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில சந்தனம் தான். பார்த்து பார்த்து கண்கள் எல்லாம் பூவாகி போனது மானே, பூவும் போட்டு பிஞ்சாகிதான் காயாகி போனது நானே. காயானதில்லை பிஞ்சானதில்லை அஞ்சாமல் கூறடி எல்லாம். அப்பாவி ராஜா ஆராய்ச்சி வேணா, தப்பாமல் ஏதுக நேரம்தான். நெய்யோட நானும் நெய்யாட போல நீராடி போலே ஒன்னாட கூட வரவேணும் இனிமேலும் அதை சொல்லும் ஆணை அள்ளிக்கொள்ள போறேன். வெள்ளி மணிக்கு நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில சந்தனம். பாலும் தேனும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது இன்று. நேசம் அன்பு பாசம் எல்லாம் எண்ணங்கள் பார்த்தது இன்று. எப்போது முன்னே நீங்காமல் வாழும் நன்னாளை தீர்ப்பதும் நாளைதான். குற்றால காற்றும் சங்கீதம் பாடும் இப்போது எல்லாம் போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு திங்கும் இன்பங்கள் தானே என்னோட தங்கம். இனிமேலும் புரியாத புது கேள்வி இல்லை, அள்ளிக்கொள்ள போறேன். வெள்ளி மணிக்கு நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில சந்தனம் தான். அடியே ராசாத்தி சிறகாதடி, அடியே என்னை இந்த மறக்காதடி. அள்ளி கொள்ள போறேன் உன் அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். தந்தானே தான தந்தானே தந்தானே.
ஏய், இந்தாடி, எங்க இருந்து கொண்டு வந்த? ஏய், அடி போய் தொலை, சீ.
ஏய் ஏய், இந்த அடங்காதவள. சீ, இந்தாடி பொம்பளை முகரை பாரு. ஏய்,
ஏண்டி
ஆள் வந்திருக்க, ஆளே வந்திருக்க உனக்கு.
ஏண்டி, இது என்னடி இது?
ஏய் ஏய் பொம்பளையா நீ?
இப்பதான் புரியா இருக்கு.
என்ன நினைக்கிறேன்?
அவனுக்கு மூத்தமும் ரொம்ப மாதிரி தெரியுது. சரி படக்குன்னு போயிட்டாப்போ.
ஏய்
இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல 10 ரூபா பையன் இங்க பிரி.
ஏண்டி ஒன்னா நினைச்சா நீ?
ஏய் இங்க போனா அவங்களே தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருவாங்க. இங்க எப்பவும் வெண்ணி கொண்டு வர இன்னைக்கு பச்சை தண்ணி கொண்டு வந்திருக்காரு பாரு.
நல்ல வேளை இன்னும் கொதிச்சு கொதிச்சு ஊற்றிடுங்க வேகாட்டு.
எப்படி இருக்கு தெரியுமா? வெது வெதுன்னு.
இவ்வளவு பேர் இருக்கிறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு பொம்பளை அடக்கணும்.
சரி அம்மா எங்க?
அசிங்கமாலையா உனக்கு?
அது நல்லா தான் இருந்தேன். அங்கே மண்ணள்ளி போட முடியும். ஏ மணிமுத்து அதை குப்பைப்படுத்தினாக்கடா
ஏய் என்ன நடக்குது இங்க?
நடக்கல ஓடுது.
ஏண்டி நீலாம் பெண்ணா?
ஏமா வள்ளியம்மா, வள்ளியம்மா, இது என்னது?
எவ்வளவு பெருமையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனா? நல்ல ஆள் வந்திருக்கேன், நல்லா பண்றேடி. இது எப்படி பண்ணிருக்காரு பாரு. சரி, இப்படிலாம் இருக்காதடி. எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பேர், எவ்வளவு ஆம்பளை இருக்காங்க, இல்லாத மத்தியில எப்படி என்னடி?
இருக்காங்க.
நீங்க தான் அப்படி அசால்ட்டா பேசுறீங்க. அமாவாசைக்கு என்னை வீட்டு விட்டு கூப்பிடாங்க தெரியுமா?
ஏன்?
கோமியம் தெளிச்சுக்கிறதுக்காக.
ஏன் எங்க மாடா
பசுமாடு
சரி இவா, இனிமேல் உன்னை எப்படியும் விட்டு வைக்க கூடாது. உனக்கு உடனே ஒரு கல்யாணத்தை பண்ணியாகணும். முதல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து.
ஆத்தே சின்ன பிள்ளை ஜாமா வீடு வந்து சேராதும்பா.
ஏய் என்ன முடி?
மாத்திட்டாங்களா?
சரி பரவாயில்ல வந்துருச்சு.
ஆமா.
ஒரே ஒரு போனமா போனமா இருக்காங்க. ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம்.
ஆலோலம், ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம்.
ஏய் நீ பொம்பளையா நீ? உன்னை கொண்டு இறக்கி விட. கீழே பாரு.
ஓ
ஏய் கீழே பாரு. ஏய் உனக்கு கீழே பாரு. ஏய் ஏய் இங்க இல்லடி, உனக்கு கீழே பாரு.
என்ன
ஐயோ கர்மமே கர்மமே, கீழே குனிஞ்சு பாரு.
எனக்கு நானே தான் பாக்குறது.
வேற வழி இல்லை, நீ பார்த்தானு.
3 பேர் இருக்கோம்ல, ஆள் மாத்தி மாத்தி பார்க்கலாம்.
ஏய் வேற வழி இல்ல, இருக்கா நீயே முதல்ல பாரு.
உனக்கு பொறாம இருந்தா
அந்த கர்மத்தை நான் தினம் தாண்டி பாக்குறேன்.
ஏய் இன்னைக்கு பாரு, நீ குமிஞ்சு ஆளு சிரிக்கிறாங்க.
இன்னைக்கு பார்க்க அப்படின்னு விசேஷமா இருக்கா?
நல்ல விஷயம் குமிஞ்சு பாரு.
கீழே பாரு, என்ன
இன்னைக்கு ஆயுத பூஜா மூஞ்சி பாரு.
என்னடி வேற இதுல மூஞ்சி வேற மூடிக்கிற.
பொம்பளை போறேன் மாதிரி எதை மூடணுமோ அதை மூட மூஞ்சிய மூடுற.
மூஞ்சியை தான் மூடணும்.
ஏண்டி என்ன
நாளை பார்க்கிற என்ன சொல்லுவாங்க? ஏன் மூஞ்சில முடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது.
தெரியுமே.
நம்ம என்ன நம்பர் பிளேட்டா வச்சிருக்கோம்.
கொஞ்சம் அடக்கொடக்கமா கீழே போட்டு ஆடு முதல்ல.
சரி சரி நீங்க போட்டுக்கிட்டு ஆடுங்க,
ஏய்
ஏய்
நான் போய் ஆம்பளை இருந்தா கூட்டிட்டு வரேன்.
அப்படியா? சரி சரி போ. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஒரு குறை போல என்ன காரணம்?
எதை குறை இருக்கிறதுமா?
அப்படியா?
கண்டிப்பா.
வேலுமலை சாரு தவச்சிருந்த ஞானிகள் வரலாம். அப்படி வந்த மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடுது சரியா?
சரிங்கம்மா.
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
ஆளோளம் சோ.
ஓ.